மக்கள்கிட்ட இந்துக்கள்கிட்ட சில கோரிக்கைகள் இருக்கு கோரிக்கைகள் இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு சிலையை கொண்டு உள்ள வச்சிடறாங்க. சிலை வந்த அன்னைக்கு கூட நேருவும் யூபியோட சீஃப் மினிஸ்டர் சொல்றாங்க, சிலையை உடனே எடுங்க அப்படிங்கிறாங்க, சிலையை எடுத்துருங்கிறாங்க. ஆனா சிலையை எடுக்க மாட்டோம் அப்படின்னு கலெக்டரும் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நிக்குது.
இந்த சிலையை உள்ள கொண்டு போய் போட்டது வந்து நம்ம யோகி ஆதித்யநாத் தாத்தா.
இப்ப பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, இதெல்லாம் இதை இது எதுக்கு இது எதுக்கு நான் சொல்றது கேளுங்க. இவங்க எல்லாம் அதை பண்ணிட்டாங்களா? கலெக்டரும் அந்த எஸ்பி உள்ள இந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிருச்சான். இவங்க எல்லாரும் சஸ்பெண்ட் ஆகிறாங்க. சஸ்பெண்ட் ஆகி கோர்ட்டு போய் ரிவோக் பண்ணி சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணி திருப்பி கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்ததுக்கு பிறகு ரெசிக்னேஷன் பண்ணிட்டு ஜனசங்களை சேர்ந்து மூணு முறை எம்எல்ஏ ஆகுறாரு. யாரு? இந்த கே கே நாயருடைய மனைவி சகுந்தலா. கே கே நாயர் யாரு? இந்து மகா சார்பா அவரு எம்பி ஆகுறாரு. இப்ப ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, இந்த ராமர் கோயில் கட்டினதுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இவங்க பேரணுகள்லாம் வந்து அவங்களுக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கு. பிரச்சனை எங்க அப்படின்னா, அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய கலெக்டர் கே கே நாயர், இந்த deputy deputy collector, district judicial magistrate, இவங்க எல்லாரும் எஸ்பி, இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஐடியா அந்த லோக்கல்ல உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு ஜனசங்க ஒரு குரூப் உட்காந்துக்கிட்டு இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி அது இடிக்கிற லெவலுக்கு போய் திருப்பி கோர்ட்டுக்கு போய் கட்டி இன்னைக்கு அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை பண்ணியிருக்காங்க இந்த டீமுக்கு. இந்து தான் இந்த விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கணும். யார் தடுத்தது? அந்த போலீஸ் குரூப் யார்? பீஸ் கமிட்டியில என்ன பேசப்பட்டுச்சு? அறநிலைத்துறை அதிகாரி ஏன் திடீர்னு வந்து ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றாரு? அவர் எங்கிருந்து வர்றாரு? இவங்கெல்லாம் யாருன்னு கவர்மெண்ட் விசாரிச்சதுன்னா நாம இன்னொரு அயோத்தியை உருவாக்காம தடுக்க முடியும்.